Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமான மாற்றங்கள் நடக்கும். ஸோ அந்த மாற்றங்களால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பாதிக்கும், ஏன் இந்த உலகத்துக்கே பாதிக்கும். அந்த வகையில் இப்போ மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த மார்ச் மாதம் முடியக்கூடிய 25ஆம் தேதி அன்னைக்கு பயங்கரமான கிரகணமானது நடக்க போகுது. இருக்கிறதுலே வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிதான ஆபத்தான விஷயம்னா அது கிரகணம் தான். ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் நடைபெறும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விளைவுகள் வந்து அந்த நாளன்னைக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து அமையும். அந்த வகையில் இந்த 2024 முதல் கிரகணமானது நடக்க போகுது. ஸோ நடக்கக்கூடிய இந்த கிரகணத்தில் பயங்கரமான ஆபத்தானது ஏற்பட போகுது. 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி என்று வரக்கூடிய சந்திர கிரகணமாக இந்த கிரகணமானது அமைந்திருக்கு. இதனால் எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை, யார் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நிறைய ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்ச அந்த ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ நடக்கக்கூடிய இந்த ஆபத்தான கிரகணத்தை பற்றி ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. ஹோலி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பல்கோனா மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது. இந்து மதத்தில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய பண்டிகைகளில் இதுவும் ஒன்று. தீபாவளிக்கு பிறகு கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை ஹோலி. இதை காமுனி தகனம் என்று டொலி கொஸ்துவம் என்றும் கூறுவாங்க. ஜாதி மத வேறுபாடின்றி நாடு முழுவதும் ஹோலி பண்டிகையானது உற்சாகமானது ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும். இந்த பண்டிகை அன்பு, நல்லெண்ணம் மற்றும் சகோதரத்துவத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒவ்வொருவருக்கொருவர் வண்ணங்களை தெரித்து கொண்டு மகிழ்ச்சியை வந்து கலக்கின்றனர். இந்த ஆண்டு ஹோலியானது மார்ச் 25 அன்று வருகிறது. பஞ்சாங்கப்படி ஹோலி அன்று சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. மார்ச் 25ஆம் தேதி அன்னைக்கு காலை 10:23 மணி முதல் மாலை 3:02 மணி வரை சந்திர கிரகணமானது வெகு இதுவாக நடைபெறப்போகுது. மேலும் இந்த டைம் நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் காணப்படாது. எனவே சூத காலமும் செல்லாது. ஆனாலும் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்று சந்திர கிரகணம் நடைபெறுவதனால சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் தரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சில ராசிக்காரங்க வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று சொல்லப்படுது. ஹோலி என்று சந்திர கிரகணம் நடைபெறுவதனால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கிரகணம் நடக்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ கிரகணத்தினால உங்கள் ராசிக்கு ஏதாவது இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான விளைவுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணத்திலிருந்து சுப பலன்கள் நிறைய பெற மாதிரி சூழ்நிலையானது அமைந்திருக்கு. இந்த மாதிரியான டைம் தான் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு திடீர் நிதி ஆதாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் பரம்பரை வகையில் ஏதாவது சொத்தெல்லாம் வைத்திருந்தீங்கன்னா அந்த பரம்பரை சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு பரம்பரை சொத்து கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த நேரத்தில் தான் உங்களுக்கான சக்தியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் உங்கள் ராசிக்கு சுப பலன்களை மட்டுமே பெற்றுத்தரும். அதனால் மேஷ ராசியில் பிறந்த எந்த நட்சத்திரக்காரர்களும் இனி நீங்கள் சொர்க்கமாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணலாம். அதாவது ஆடம்பர வாழ்க்கைக்கும் முயற்சி பண்ணலாம். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி என்னெல்லாம் வந்து விரும்புகிறீங்களோ அதை எல்லாமே வந்து பண்ணலாம். எதில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கோ அந்த சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு யார் பற்றி யோசிக்காமல் நீங்கள் இறங்கி இனி வேலை செய்யலாம். ஏன்னா முதல் சந்திர கிரகணம் உங்களுக்கு சுப பலன்களை மட்டுமே மேக்சிமம் பெற்றுத்தரும். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மேஷராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சமூகத்தில் உங்களுக்கு நற்பெயர் உயரும். ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமே உங்களுக்கு வலுவாக நடைபெறுது. அந்த காரணத்தினால இனிதான் அரசியலில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. சமூகத்தில் இனி நீங்கள் உங்களுடைய செயல்களுக்கு நிறைய பாராட்டுக்களும் நற்பெயரும் உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு நீங்கள் ஆசைப்படுறது போல் நிலம் வாகனமும் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். அதெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதே போல் தொழிலில் கூட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிறைய உயர்வு வந்து கிடைக்கும். ஸோ உத்தியோக வாழ்க்கையிலையும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பதவி உயர்வு அல்லது பாராட்டு கிடைக்கும். அதே போல் வணிக நிலைமைகள்லாம் உங்களுக்கு தகுந்தாற் போல் வலுவாக வந்து அமையும். நிதி நிலைலாம் அதில் நிறைய மேம்படும். பணவரவு இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு அதிகரிக்கும். இதன் மூலியமாக தான் சொத்துக்கள் வாங்குறது உங்களுக்கு ஈஸியாகும். சொத்துக்களால் உங்களுக்கு நிதி லாபம் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த கிரகணம் உங்களுக்கு இந்த மாதிரியான பண உயர்வை வந்து கொடுக்க போகுது. அதனால் துலா ராசிக்காரங்க இனி வரக்கூடிய பணவரவை கொண்டு சொத்துக்கள் அதிகம் வாங்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. காற்றுள்ள போதே தூக்கிக்கொள் என்ற பழமொழிக்கேற்ப செயல்படுங்க.
அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது உங்களுக்கு உடல் ரீதியாக மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. உடல் ரீதியாக பழைய நோய்கள் இருந்துக்கிறதுல அந்த நோய்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. அதே சமயம் நீங்கள் சட்ட சிக்கல்கள் ஏதாவதுலாம் சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து இப்போ வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேல் அதிகாரிகளோடு மோதல் ஏற்பட்டிருந்த தருணம் எல்லாம் இனி மாறப்போகுது. இனி உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நேரம் மாறி உங்களுக்கு மகிழ்ச்சியான நேரமானது வருது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பிரச்சனைகள் இருக்கிறது கூட உங்களுக்கு நீங்கி கவலை தீரும். செறிவு போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பிரச்சனையை நீங்கும். பிறர் கையால் ஏமாற்றப்பட்ட அபாயம் இருக்குதுல அந்த அபாயம் நீங்கி இப்போ உங்களுக்கு ஏமாத்தினவங்களே உங்கள் கையில் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் இனி உங்கள் லைஃப்பில் இந்த முதல் சந்திர கிரகணத்துக்கு பிறகு நடக்க போகுது. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன் உண்டு. அடுத்ததாக உங்களை தொடர்ந்து நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆபத்து அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு நடைபெறக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணத்தினால தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆளுமை இனி உங்களுக்கு நிறைய மேம்படும். நிதிநிலையில் கூட மாற்றங்கள் இனி ஏற்படும். பல வழிகளில் பணம் சம்பாதிக்க போகிறீங்க. கூட்டாளி வியாபாரத்தில் கூட லாபம் உண்டு. தொழிலில் புதிய வெற்றிகள் உங்களுக்கு கெட்டும். வசதியான வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பு அமையும். ஹோலி நாளில் சந்திர கிரகணத்தோடு மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணைவது ஏற்படும். இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையால் கிரகண யோகமானது உங்களுக்கு உருவாயிருக்கு. அந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் அசுபமாக கருதப்படுகிறது. இந்நிலையில் ஹோலி நாளில் இந்த கிரகண யோகம் இருக்கிறதுனால சில ராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டும். நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது மீன ராசிக்காரங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த கிரகண யோகமானது உங்கள் ராசியில் உருவானதுனால ஏற்படுது. இதனால் முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படும். அதனால் புதுசாக எந்த பணிகளும் செய்யாமல் கவனமாக இருக்கணும். விமர்சனங்கள் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குது. விமர்சனங்கள் சந்திக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பொறுமையை கையாளணும். முதலீடுகளை இப்போ செய்யறதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகள் தலைவிரித்து ஏற்படும். மனைவியுடைய உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும். இல்லை பணத்தை செலவிட தெரியலன்னா பணத்தை செலவிடாமையாச்சும் இருக்கணும். ஆக மொத்தம் உங்கள் ராசிக்கு மிக கவனமாக இருக்க வேண்டியது தான் இந்த முதல் சந்திர கிரகணம். 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி நடைபெறக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு பணமலை யார் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்ததை இந்த வீடியோவில் பார்த்த அத்தனை பேரும் உங்கள் ராசிகள்லாம் இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த முதல் சந்திர கிரகணத்துக்கு பிறகு நடந்துக்குங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட ராசிக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான வீடியோவோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன் புதிய வீடியோவில். நன்றி, வணக்கம்.